அடுத்து பாரு பதினொன்றாவது கேள்வி, ஆனந்த் வேளாண்மை பல்கலைக்கழகம் எங்குள்ளது? குஜராத் மாநிலத்தில். அடுத்தது பன்னெண்டாவது கேள்வி, உலக சுற்றுச்சூழல் நாள் ஜூன் ஐந்து. அடுத்து பதிமூணாவது கேள்வி, நிலத்தடி நீர்மட்டத்தை தக்க வைத்துக் கொள்வதில் டேஸ் பங்கு இன்றியமையாதது? மணலின் பங்கு. நரம்புகளுக்குள் வீணை மீட்டு கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது மலைத்துளிகள். அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, பகலும் இரவும் சந்திப்பது அந்தி. அடுத்தது பதினாறாவது கேள்வி, நீர்நிலைகளில் இருந்து ஒளிக்கதிர் நீரை எப்படி எடுத்துக்கொள்கிறது? உதடுகள் குவித்து. அடுத்தது பதினேழாவது கேள்வி, ஐயப்ப மாதவன் இயங்கி வரும் துறைகள்? இதழியல் துறை, திரைத்துறை. அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, பிறகொரு நாள் கோடை என்னும் கவிதை எடுக்கப்பட்ட தொகுப்பு ஐயப்ப மாதவன் கவிதைகள். பத்தொன்பதாவது கேள்வி, ஐயப்ப மாதவனின் இன்று என்பது எது? கவிதை குறும்படம். அடுத்தது இருபதாவது கேள்வி, பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன. இந்த தடித்த சொல்லின் பொருள் இலக்கண குறிப்பு வந்து பொய்யா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ஆர்கலி என்ற சொல்லின் பொருள் வெள்ளம். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கேள்வி, நெடுநல் வாடையின் இயற்றியவர் நக்கீரர். இருபத்தி மூணாவது கேள்வி பாருங்க, நெடுநல் வாடையின் பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். இருபத்தி நாலாவது கேள்வி, நக்கீரரின் தந்தை மதுரை கணக்காயனார். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நெடுநல்வாடை டேஸ் நூல்களுள் ஒன்று? பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, நெடுநல்வாடை எத்தனை அடிகளை உடையது? நூற்றி எண்பத்தி எட்டு அடிகளை உடையது. நெடுநல்வாடை அமைந்துள்ளப்பா ஆசிரியப்பா. அடுத்தது இருபத்தி எட்டாவது கேள்வி, கூதிர் பருவத்திற்குரிய மாதங்கள். கூதிர்னா குளிர்காலம், ஐப்பசி கார்த்திகை. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கன்னி என்பது தலையில் சூடும் மாலை.